வணக்கம், நான் சித்த மருத்துவர் ரேணுகா தேவி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை மாசிக்காய். இதை ஆங்கிலத்தில் மேஜிக் நட், கால் நட்னு சொல்லுவாங்க. இதனோட தாவரவியல் பெயர் குவர்க்கஸ் இன்ஃபெக்டோரியா. இது பாரசீக நாடுகளில் வளரக்கூடிய ஒரு தாவரம். மாசிக்காயில் tannins, gallic acid, ellagic acid போன்ற வேதிப்பொருட்கள் அதிகமாக இருக்கிறதுனால இதுக்கு அஸ்ட்ரிஞ்சன் ப்ராப்பர்ட்டி அதிகம். அஸ்ட்ரிஞ்சன் மட்டும் இல்லை, இதில் anti bacterial, anti microbial, anti fungal, anti inflammatory போன்ற செய்கைகளும் இருக்குது. மாசிக்காயில் இருக்கிற டானின் மற்றும் கேலிக் ஆசிட்க்கு உடலோட நோய் எதிர்ப்பாற்றலை அதிகப்படுத்துகிற சக்தி இருக்கிறதுனால பச்சிளம் குழந்தைகளுக்கு வசம்பு எவ்வாறு பயன்படுதோ அதே போல் மாசிக்காயும் பயன்படுத்தலாம். சரி, இந்த மாசிக்காயை எப்படி மருத்துவமாக பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதில் அஸ்ட்ரிஞ்சன்ட் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கிறதுனால இருமி இருமி தொண்டை புண்ணாகி ரத்தம் வர்றது, பெண்களுக்கு உண்டாகிற அதிகப்படியான இரத்தப்போக்கு போன்ற பிரச்சனைகளுக்கு இந்த மாசிக்காயை உள்மருந்தாக பயன்படுத்திட்டு வரலாம். இந்த மாசிக்காயை கஷாயமாக செஞ்சு அதை வச்சு வாய்க்கு கொப்பளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா வாயில உண்டாகிற புண் தீரும். பெண்களுக்கு உண்டாகிற லூக்கோரியான்னு சொல்லப்படுற வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு இந்த மாசிக்காயோட கஷாயத்தை வாஷாக யூஸ் பண்ணலாம். அடிபட்டு உண்டாகிற புண், சேத்து புண், டயபெட்டிக் அல்சர்னு சொல்லப்படுற சர்க்கரை நோயாளிகளுக்கு உண்டாகிற புண், இந்த புண்களை எல்லாம் மாசிக்காயால் செய்யப்பட்ட கஷாயத்தை வச்சு நம்ம கழுவி வந்தோம் அப்படின்னா அந்த புண்கள் விரைவில் ஆறும். முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாசிக்காயோட ஜாதிக்காய் சேர்த்து எலுமிச்சை சாறு விட்டு உங்கள் முகப்பருக்கள் மேலே போட்டு வந்தீங்க அப்படின்னா முகப்பருக்கள் தழும்புகள் இல்லாமல் குறையும். சருமத்தில் தேமல், படை, சொறி, சிரங்கு போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாசிக்காயோட ஜாதிக்காய் அதனோட கிராம்பு சேர்த்து அரைச்சு பூசி வந்தீங்க அப்படின்னா அந்த தழும்புகள்லாம் மாறும். குழந்தைகளுக்கு பால் சிரிக்காம உண்டாகிற வயிற்று உபாதைகளுக்கும் வயிற்று மந்தம் பிரச்சனைகளுக்கும் இந்த மாசிக்காயை தாய்ப்பாலை இழைச்சு குழந்தைகளோட நாவல தடவி வந்தோம் அப்படின்னா வயிற்று உபாதைகள்லாம் சரியாகும். இதுவரை நம்ம பார்த்த மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு Visakam herbals YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.